mannar மாவட்டத்தில் இரண்டாவது பெரிய ஆலயமாக காணப்படும் நானாட்டான் ஸ்ரீ செல்வ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் தேர்திருவிழா இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. தேர்திருவிழாவுக்கான விசேட பூஜைகள் நிறைவு பெற்ற பின் காலை 10:30 மணியளவில் அம்பாள் தேரேறி வீதி வலம் வருகை தந்தார். இன்றைய தேர்திருவிழாவின் சிறப்பு நிகழ்வாக கட்டைக்காடு தேவுப்பட்டி பகுதியிலிருந்து செதில் காவடிகள், பறவை காவடிகள் நேர்த்திக்கடனாக எடுத்து வரப்பட்டது. தேர் திருவிழாவில் நானாட்டான் பிரதேசத்தில் பல கிராமங்களிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். கடந்த 5ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலய மகோற்சவத்தில் வசந்தோற்சவம், மஞ்சம், சப்பரம் என சிறப்பு திருவிழாக்கள் நடைபெற்றது. நாளைய தினம் தீர்த்தம் மற்றும் தேமிதிப்பு திருவிழாவுடன் இந்த வருடத்துக்கான மகோற்சவ திருவிழா நிறைவு பெற உள்ளது. இந்த திருவிழா நிகழ்வுகள் அனைத்தையும் ஆலய பரிபாலன சபையினர் மிகவும் சிறப்பாக செய்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.